மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள். சந்தானம் படத்துல வரக்கூடிய பாட்டை உடனே தடுத்து நிறுத்தணும், இல்லைன்னா தமிழ்நாட்டில இருந்து திருப்பதி கோயிலுக்கு யாருமே வர முடியாதுன்னு சொல்லி பவன் கல்யாண் கட்சி இப்ப பயம் காட்டுறாங்க.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
அதுவும் அந்த பாட்டை தடை செய்யணும், அந்த படத்தை தடை செய்யணும்னு சொல்லி பவன் கல்யாண் கட்சி யார்கிட்ட புகார் கொடுக்குறாங்க? கரும்பு தோட்டத்தின் இரும்பு மனிதர்கிட்ட புகார் கொடுக்குறாங்க. எடப்பாடி ஐயா கிட்ட புகார் கொடுத்தா இந்த படத்தை தடுத்து நிறுத்தலாம்னு சொல்லி கனவு காட்டுறாங்க.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, சந்தானம் நடிப்புல நாளைக்கு வெளியாக இருக்கக்கூடிய படம் பேர் வந்து DD next level. இந்த படத்துல சந்தானம் வந்து படத்துக்கெல்லாம் ரிவ்யூ பண்ணக்கூடிய ஒரு யூடியூபரா நடிச்சிருக்காரு. அப்போ காசு கொடுத்து படம் பார்க்குறவங்களுக்கு அந்த படம் நல்லா இல்லைன்னா அந்த காசு கோயிந்தா, பாப்கார்ன் காசு கோயிந்தா, பார்க்கிங் காசு கோயிந்தான்னு சொல்லி அந்த படத்துல ஒரு பாட்டு வருது.
பார்க்கிங் காசு ஃபேன்ஸோட நிலைமை.
இது பொதுவாகவே எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான். யாராவது எங்கேயாவது ஏமாந்தா கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. விவேக்கு அவரோட பல காமெடியில இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவார். இதுல எங்கேயுமே ஒரு மதத்தையோ கடவுளையோ இழிவுபடுத்துற வேலையே இல்லை. ஆனா சங்கிகளும் மதத்தை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய சங்கிகளும் புதுசா சங்கியா வளரக்கூடிய பவன் கல்யாணம் தான் இதை தன்னுடைய அரசியல் ஆயுதமா பாக்குறாங்க.
எவ்வளவு மாட்டேங்களா?
ஏற்கனவே இப்படிதான் திருப்பதி லட்டுல மாட்டுக்கறி கொழுப்பு கலக்கப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை வந்தப்ப அந்த லட்டை தயாரிக்கிறதே ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க தான். அவங்கள போய் கேள்வி கேட்காம parathabangal யூடியூப் சேனல்ல இதை பத்தி வீடியோ போட்டாங்கன்னு சொல்லி அந்த வீடியோவே தடை போட்டு வழக்கு போட்டாங்க.
அவஸ்தைப்படுறா சாரி.
இப்படி தொடர்ந்து கடவுளை மட்டுமே வச்சு அரசியல் செய்யக்கூடிய பவன் கல்யாண் அந்த மாநிலத்துக்கு என்ன தேவை, அந்த மாநில முன்னேற்றத்துக்கு என்ன தேவை, ஆந்திராவுடைய தனி அந்தஸ்து கோரிக்கை என்னாச்சு, டீலிமிட்டேஷன் வந்தா நம்ம ஆந்திராவும் சேர்ந்து பாதிக்கப்படுமே இப்படின்னு எதை பத்தியுமே யோசிக்காம மாநில உரிமை, மக்கள் உரிமை இதை பத்தி எதையுமே பேசாம ஒரு பாஜகவோட அடியாள் மாதிரி சங்கிகளை விட சங்கோதர சங்கியா மாறி பயங்கரமா பாஜகவுக்கு சொம்படிக்கிறா போல. ஏன்னா அப்பதான் துணை முதலமைச்சர் பதவி சீக்கிரமே முதலமைச்சரா மாத்திரலாம்னு சொல்லி பயங்கரமா பிளான் போடுறாரு.
<laughs> கருப்பேன் குசும்புக்காரன் காட்டி கொடுக்குற லஞ்சம் கேட்கிறானப்பா.
இல்ல இப்ப நம்ம என்ன கேக்குறோம், அந்த பாட்டோட டோன் வந்து கோவிந்தான்னு வருது, அங்க பாட்டோட ராகம் வந்து சாமி பாட்டு ராகத்துல இருக்கு, அதனால இந்த பாட்டை தடை செய்யணும், படத்தை தடை செய்யணும், எங்களுக்கு 100 கோடி நஷ்ட ஈடு தரணும்னு சொல்லி பயங்கரமா புகார் கொடுக்குறீங்களே. உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய சரத்குமார் அவர் நடிச்ச ஒரு பாட்டுல சஷ்டியை நோக்க சரவண பவனா அப்படின்ற ராகத்தை வச்சு ஒரு பாட்டு பாடினாரு. அதெல்லாம் எப்ப கேள்வி கேட்க போறீங்க?
18 வயது இளமொட்டு மனது ஏங்குது பாய் போட.
போதும் போதும் நீ அந்த பாய போட்டு தான் உறங்கு.
பனி கொட்டும் இரவு பால் வண்ண நிலவு வேண்டுது உறவாட.
சஷ்டியை நோக்க சரவண பவன அப்படின்ற பாட்டை 18 வயது ஏங்குது பாய் போடன்னு சொல்லி கொச்சப்படுத்தி பாடுறாரு உங்க சரத்குமார். இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது. ஏன் இதே உங்க சரத்குமாரும் உங்க பாஜகவை சேர்ந்த நமிதாவும் மகாபாரத அர்ஜுனனையும் அவருடைய அம்பையும் கொச்சப்படுத்தி அர்ஜுனா அர்ஜுனா அம்பு வீடு அர்ஜுனான்னு பாட்டு பாடினாங்களே, இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதா?
அர்ஜுனா அர்ஜுனா அம்பு வேண்டும் அர்ஜுனா, நிலா நிலா நீ பா பா பா.
இப்போ நம்ம இந்த ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கும் போது சற்று முன்னாடி வந்த செய்தி, இந்த மாதிரி சர்ச்சையானதுக்கு அப்புறம் எதுக்கு வம்புன்னு சொல்லி சந்தானம் அந்த பாட்டையே நீக்கிட்டாராம். இப்போ நான் ஒன்று சொல்லிக்கிறேன் சந்தானத்துக்கிட்ட, அவங்க வந்து இந்த பாட்டை எதிர்த்து உங்கள்கிட்ட போடுறது, இந்த கேஸ் போடுறது, இதெல்லாம் வந்து அந்த சாமி பாட்டு மேல இருக்க அக்கறையினால கிடையாது. நீங்க உதயநிதி ஃப்ரெண்டுன்றனால தான். உதயநிதி கூட கட்டி பிடிச்சலாம் போட்டோ எடுக்கிறீங்களா, அந்த போட்டோவெல்லாம் பார்த்துட்டு உங்களை மறைமுகமா பழி வாங்க தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த பாட்டை நீக்கினா மட்டும் உங்களை விட்டுருவாங்க நான் நினைக்கிறீங்க?
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
அப்போ பாஜகவை சேர்ந்தவங்க எது பண்ணாலும் இங்க கண்ணு காணாம போயிடுது. இப்போ அக்ஷய்குமார் இருக்காரு. அக்ஷய்குமார் ஒரு படத்துல சாமியார் ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு ஐட்டா டான்ஸ் ஆடுவா போல, ரொம்ப அசிங்கமா ஆபாசமா கேவலமா இருக்கும், கண்ணாலே பார்க்க முடியாது. அதெல்லாம் இவங்க கண்டுக்க கூட மாட்டாங்க. ஆனா ஷாருக் கான் ஏதோ ஒரு படத்துல யார் கூடயே டான்ஸ் ஆடும்போது அந்த ஹீரோயின் ஒரு ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டா அந்த படத்தையே தடை செய்யணும்னு சொல்லி இவங்க பயங்கரமா போராடுவாங்க. அப்போ பாருங்க, இவங்க ஆள் எது செஞ்சாலும் அதை கண்டுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு ஆவாதவங்க ஏதாவது செஞ்சா, இவங்களுக்கு ஆவாதவங்கன்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, சந்தானம் வந்து உதயநிதியோட ஃப்ரெண்டு. இப்போ அந்த உதயநிதி கூட ஒரு போட்டோ எடுத்துட்டாரு, சந்தானத்தை எப்படியாவது நம்ம இது பண்ணணும்னு சொல்லி தான் இந்த படத்துக்கே இப்படி தடை, பாடலுக்கு தடைன்னு சொல்லி வந்து நிக்கிறாங்க. இதை வச்சு பாத்தீங்களா ஆந்திராவில் போய் சொல்லுவாங்க, பாத்தீங்களா திமுக அப்படி பண்ணுது, திமுக இப்படி பண்ணுது, திமுக பெருமாளை ரொம்ப இழிவுபடுது, இந்துக்களை ரொம்ப மதிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆந்திராவில் அரசியல் பண்றதுக்கு தான் இந்த பவன் கல்யாண் குரூப்பு இங்க இப்படிலாம் பிளான் போடுது.
நீ நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
சரி, நான் இப்போ என்ன கேட்குறேன்னா, அந்த பாட்டில் சாமியை இழிவுபடுத்துற மாதிரி எந்த ஒரு வார்த்தையுமே இல்லை. அப்படியே இருந்தா கூட அதை நீங்கள் யார்கிட்ட சொல்லணும்? ஃபர்ஸ்ட் சென்சார் போர்டில் போய் புகார் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா கோர்ட்டில் போய் கேஸ் போடணும். இதெல்லாம் விட்டுட்டு எடப்பாடியார்கிட்ட ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னு தான் தெரில. எடப்பாடியார்கிட்ட இதை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏதாவது பிரயோஜனம் இருக்கு?
எந்த பயனும் இல்லை.
எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது அவரால் நீட்டை தடுக்க முடியல, உதய மின் திட்டத்தை தடுக்க முடியல, வேளாண் மசோதா, சிஏஏ இப்படி எல்லாத்துக்கும் ஆமாசாமி போட்டு வந்தாரு. அவர்கிட்ட புகார் கொடுத்தா இந்த பாட்டை தடை செஞ்சிடான்னு சொல்லி புகார் கொடுத்தீங்க பார்த்தீங்களா? உண்மையாலேயே உங்களை நினைச்சு எடப்பாடியார் ரொம்ப பெருமைப்படுவாரு.
என்னையும் மதிச்சு 1 ரூபா 2 ரூபாலாம் கிடையாதுடா, 500 ரூபா கேட்ட பத்தியா?
பெருமையா இருக்குடா, ரொம்ப பெருமையா இருக்கு.
அது இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இவங்க வந்து இந்த பாட்டை எதிர்த்து கடவுளுக்கு ஆதரவா சொல்லி மதத்தை வச்சு அரசியல் பண்ண மாதிரி ஆச்சு. எடப்பாடி இவங்க கூட்டணியில இருக்கிறாப்புல, அவர் இருக்கிற இடமே தெரியாம ரொம்ப டம்மியா இருக்கனால அவர்கிட்ட போய் புகார் கொடுத்தா இவரும் ஒரு ஆள் தான்ப்பா அப்படின்னு சொல்லி மக்கள் நினைப்பாங்கன்னு சொல்லி ஒரே நேரத்துல ஆந்திராலே அரசியல் செஞ்ச மாதிரி ஆச்சு, தமிழ்நாட்டிலே அரசியல் செஞ்ச மாதிரி ஆச்சுன்னு சொல்லி மாஸ்டர் பிளான் போடுறாங்களாம்.
ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா.
இங்க ஃபைனலா ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, பாஜகவுடைய அரசியலுக்கு முன்னாடி ஒரு கிரிக்கெட் மேட்ச்ல விளம்பரம் வந்தா கூட அதுல வந்து இந்தியா பாகிஸ்தானுடைய ஒற்றுமையை பேசி மனிதநேயம் பேசிச்சு. ஆனா இன்னைக்கு ஒரு இராணுவத்தோட கர்னல் சோஃபியா குரேசி, அந்த சோஃபியா குரேசியை பாகிஸ்தானுடைய சகோதரின்னு சொல்லி கேவலமா பேசக்கூடிய அளவுக்கு ஒரு அரசியல் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. பாஜகவுடைய ஆட்சிக்கு முன்னாடி ஒரு சர்ஃபெக்சல் விளம்பரம் வந்தா கூட அதுல இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வச்சு ஹோலியை பத்தி ஒரு விளம்பரம் போடுவாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு ஹோலி பண்டிகை வந்தா கூட ஒரு மசூதியை மூடுற அளவுக்கு தான் இன்னைக்கு நிலைமை இருக்குது பாஜக ஆட்சிக்கு அப்புறம்.
அடங்கொக்கால ஒலி, இது உனக்கு ஒரு பெருமையாடா அப்படின்னு.
இப்ப நம்ம முன்னாடிலாம் படத்துல பார்த்திருப்போம், ரஜினிகாந்த் சிவனா நடிப்பாரு, அந்த சிவன் பைக்ல லிஃப்ட் கேட்டு போவாரு. கவுண்டர்மணி யமதர்மராஜனா நடிப்பாரு, செந்தில் சித்திரகுப்தனா நடிப்பாரு. இதெல்லாம் வந்து நம்ம ரொம்பவே யதார்த்தமா காமெடியா விருப்ப வெறுப்பு இல்லாம தான் பார்த்திருப்போம். ஆனா எப்போ சங்கிகள் இதெல்லாம் அரசியலுக்குள்ள கொண்டு வந்தாங்களோ, கடவுளை அரசியல் ஆயுதமா பயன்படுத்தினாங்களோ, அப்போவே இந்த யதார்த்தமும் நகைச்சுவை உணர்வும் கெட்டு நாசமா தான் போச்சு. அதனால நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், இந்த சங்கிகளும் சங்கிகளோட வெறுப்பு அரசியலும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். இந்த மாதிரியான உண்மை செய்திகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்திக்கோங்க.
सब्सक्राइब करें, बेल आइकन जरूर दबाइएगा।
ஓகே, இன்னைக்கு மசாலாவோட சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சூ.
அடாடாடாடாடாடா. என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.